Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to clear our debts. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க 3,50,000 ரூபாய் கடன் வச்சிருக்காங்க. அதை எப்படி அவங்க கிளியர் பண்ணாங்க அப்படின்றத நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஏன்னா யாரு நம்மளோட கடன் அடைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா நான் ஏன் உங்களுக்கு ஷேர் பண்றேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனும் உங்களுக்கு ஒரு ஐடியாவும் டிப்ஸும் கிடைக்கும்ன்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸை நான் ஷேர் பண்றேன். இப்போ கடன் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கடன் இருப்பவர்கள் மாத கடைசியில கூட பணம் இருக்க நாம் செய்ய வேண்டிய சேமிப்பு கூட இருக்கும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நம்மளோட வருமானமும் நம்மளோட சேமிப்பும் நம்மளோட கடன், இந்த மூணு விஷயங்கள் கண்டிப்பா நமக்கு தெரியணும். கடன் எவ்வளோ இருக்கு, இன்னொன்னு நம்ம எவ்வளோதான் சேமிக்க போறோம், இன்னொன்னு நம்மளோட பட்ஜெட் பிளானிங், நம்ம ஃபேமிலி வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பட்ஜெட் போட்டு வாழ்றோமா அப்படின்ற விஷயத்த கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ உங்களுக்கு என்னென்ன கடன் இருக்கு, எவ்வளோ இருக்கு, நீங்க எவ்வளோ சேமிக்க போறீங்க, உங்களோட வருமானம் என்ன, அதுக்கப்புறம் உங்களோட பட்ஜெட் பிளானிங், உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம பட்ஜெட் போட்டிருக்கோமா, நமக்கு தேவையான செலவுகள் மட்டும்தான் செய்யறோமா, ஆடம்பரங்கள் வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்குமா அப்படின்றத பாத்துக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளவு கடன் வச்சிருக்காங்க அப்படின்னா 3.5, 3,50,000 ரூபாய் அவங்களுக்கு கடன். எதுக்காக இந்த கடன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அம்மா வீட்டு சைட் பாத்தீங்கன்னா லேண்டு வித்தாங்களா, அந்த லேண்டு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சில தொகை அம்மா வீட்டு சைட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. அந்த தொகை கூட இவங்க ஒரு 3.5 லட்ச ரூபாய் இவங்க ஒரு பிளாட் வாங்குறதுக்காக தேவைப்பட்டிருக்கு. அதுக்காக தான் இந்த நகை கடன் அவங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா தானே நம்ம இந்த லேண்ட் வாங்குறோம். அதனால இந்த பிளாட்டுக்கு தேவையானது ஒரு தொகை வேணும் அப்படின்றதுக்காக அவங்க நகையை எடுத்து அடமானம் வச்சிருக்கிறது அவங்களுக்கு சந்தோஷமா தான் பட்டுச்சான். அவங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஏன்னா அது நாளைக்கு என்னோட பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு நான் வந்து இந்த பிளாட் அப்படின்றது வாங்கி வச்சிருக்கேன், அவளுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி. அவங்க பாத்தீங்கன்னா சொந்த வீட்டுல தான் இருக்காங்க. அவங்க எப்படியெல்லாம் ஃபேமிலி பட்ஜெட் போட்டாங்க, அவங்களுக்கு என்ன வருமானம், அவங்களுக்கு எந்த மாதிரி கடன் அடைச்சாங்க அப்படின்றத டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அடக வைத்த நகையை மீட்கிறதுக்கான டிப்ஸ். ஃபர்ஸ்ட் அவங்க வச்ச வங்கி பாத்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில தான் வச்சிருக்காங்க. அவங்க வச்சப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் பாத்தீங்கன்னா 70 பைசா. இப்ப அவங்க சொன்னது, இப்ப நீங்க கூட்டுறவு வங்கியில போய் வச்சீங்கன்னா 80 பைசா. முன்னாடி வந்து gold ரேட்டுக்கு வந்து எவ்வளோ வெயிட் வைக்கிறோமோ அதுக்கு கம்மியான gold ரேட் தானே இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் தந்துட்டு இருந்தாங்க 70 பைசா. இப்போ வந்து gold ரேட் வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கிறதால இப்ப gold ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அமௌண்ட் தராங்க, பிளஸ் வட்டியும் ஏத்திட்டாங்க 80 பைசாவான்னு சொன்னாங்க. இப்ப திரும்பவும் gold ரேட் கம்மியா இருக்கிறதால பேங்க்ல பாத்தீங்கன்னா இப்ப அடகு வச்சிருக்கீங்களே அந்த நகைக்கு gold ரேட் கம்மியா இருக்கிறதால நீங்க வட்டி கட்ட போனீங்க அப்படின்னா ஒரு சில தொகை வந்து அவங்க கட்ட சொல்லி கேக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்க யாராச்சும் ரீசெண்டா போயிட்டு பேங்க்ல வந்து வட்டி கட்ட போயிருந்தீங்க அப்படின்னா இப்ப gold ரேட் கம்மியா இருக்கிறதால அவங்க எக்ஸ்ட்ராவா ஏதாச்சும் பே பண்ண சொன்னாங்களான்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மோஸ்டா என்னை பொறுத்தவரையும் பிரைவேட் பேங்க் வேணாம், மோஸ்டா கவர்மெண்ட் பேங்க் போங்க. SBI, Indian bank இந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்கா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் உங்களுக்கு எந்த பேங்க்ல இருக்குன்னு பார்த்து அதுல வட்டி கம்மியா இருக்கா அப்படின்றது நீங்க செக் பண்ணிக்கோங்க.
மோஸ்டா கவர்மெண்ட் பேங்க் தான் பெஸ்டா இருக்கும். கூட்டுறவு வங்கியும் நமக்கு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இதுவே நீங்க சிட்டாடங்கள் வச்சு கூட்டுறவு வங்கியில போயிட்டு ஒரு நகை அடமானம் வச்சிருக்கீங்க அப்படின்னா 40 பைசாக்கு கூட நமக்கு தருவாங்க, 4% வட்டி. பொறுத்தவரையும் எப்படி இருக்கும் அப்படின்னா அக்ரிக்கு ஒரு 8% வரையும் வட்டி கண்டிப்பா இருக்கும். அக்ரியா இருந்தாலும் நான் அக்ரியா இருந்தாலும் சரி எஸ்பிஐல. யாருக்காச்சும் எந்தெந்த பேங்க்ல என்னென்ன வட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, மத்தவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், தெரிஞ்சுப்பாங்க. நகை கடனை பிரிச்சு எல்லாம் வைக்கலையா, ஒரே அமௌண்ட்டா தான் 3.5 லட்ச ரூபாவா வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க பல்கான ஒரு அமௌண்ட் தேவை அப்படின்ட்டு அவங்களோட நகையை மொத்தமா எடுத்துட்டு போயிட்டு வச்சிருக்காங்க. நீங்க யாராச்சும் நகை அடமானம் வைக்க போறீங்க அப்படின்னா மோஸ்டா இந்த 3.5 லட்ச ரூபாய் அப்படின்றது கடன் அப்படின்றது பெரிய தொகை இல்லையா, அதை நம்ம கொஞ்சம் பிரிச்சு 90,000 ஒன்று, 1 lakh ஒன்று, 1.5 lakhs ஒன்று அப்படின்னு கொஞ்சம் பிரிச்சு வச்சிங்க அப்படின்னா நகை எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். பட் மூணா பிரிச்சு வைக்கும் போது கண்டிப்பா ஒரு சில ஃபீஸ் எல்லாம் வரும், கன்வென்ஷனல் ஃபீஸ் இந்த மாதிரிலாம் ஃபீஸ் எல்லாம் கேட்பாங்க. அந்த தொகையெல்லாம் கொஞ்சம் ஒரு 2000 ரூபாய் அதிகமா இருக்கும். ஏன்னா மூணா பிரிச்சு வைக்கிறீங்க, மூணா தனித்தனியா போய் எடுப்பீங்க, அப்ப கொஞ்சம் ஃபீஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. அதுக்காக மூணா பிரிச்சு வைக்கும் போது இந்த ஃபீஸ் எல்லாம் இருக்கும். அதை நான் ஷேர் பண்ணிடுறேன். அவங்க ஹஸ்பண்டோட அவங்களோட கணவரோட வருமானம் பாத்தீங்கன்னா 33,000 ரூபாய். அவங்க ஒய்ஃப் சேலரி மனைவியோட வருமானம் பாத்தீங்கன்னா 17,000 ரூபாய். அவங்களோட வருமானம் வரையுமே கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் வரும். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சம்பளம் அப்படின்றது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறதால இது வந்து அவங்களுக்கு பெரிய வந்து ஒரு பேர்டனா தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாளைக்கு என்னோட பெண் குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்கா, அவளுக்கு அந்த ஃபிளாட் கொடுக்கணுன்ற மைண்ட் செட்ல தான் இப்போ நான் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வாங்கியிருக்கோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாடகை வீடு இல்லை, சொந்த வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட பெண் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க இல்லையா, இப்போ அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, அவளுக்கு 5,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா ஆர்டி போட்டுட்டு இருக்காங்களாம். பேங்க்ல வந்து 5,000 ரூபாய் மாசம் மாசம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகுற மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. மாசம் 5,000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல இருந்து பேங்கே எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அமௌண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு நான் வந்து கரெக்டாக எடுத்து மே மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு இந்த அமௌண்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ப்ளஸ் வந்து அவங்க பொண்ணை வந்து இப்படி தான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னாங்க. ஃபேமிலி பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் பட்ஜெட் போட்டுப்பாங்களாம், ப்ளஸ் 5,000 ரூபாய் எடுத்து வச்சுப்பேன்னு சொன்னாங்க. என்னென்ன செலவுகள் வரும்னு டக்குன்னு தெரியாது அப்படின்றதுக்காக என்னென்ன செலவுகளுக்காக எடுத்து வைக்கிறாங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு, ட்ரெஸ் வாங்க போகிறதுக்கு, இந்த மாதிரி தேவைகளுக்காக ஒரு சில அமௌண்ட் யாருக்காச்சும் மொய் வைக்கணும் அப்படின்னா டக்குன்னு எனக்கு அந்த அமௌண்ட் வந்து யாருக்கிட்டயாச்சும் போய் கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா ஒரு 5,000 ரூபாய் எடுத்து வச்சா இந்த அமௌண்ட்ல இருந்து நாங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த அமௌண்ட் எக்ஸ்ட்ராவா 15,000 ரூபாய்க்கு செலவு பண்ணிப்போம். மிச்சம் 5,000 ரூபாய் அப்படின்றது இந்த ஃபங்க்ஷனுக்கு, மற்ற செலவுகளுக்கு, ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நகைச்சீட்டு பார்த்தீங்கன்னா அவங்க 5,000 ரூபாய்க்கு நகைச்சீட்டு போட்டிருக்காங்க. ஜிஆர்டில தான் போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. 5,000 ரூபாய் நகைச்சீட்டு. இது வரையுமே அவங்களுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் வந்துடுது. பேலன்ஸ் அவங்க 20,000 ரூபாய் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த 20,000 ரூபாய் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகை கடனுக்காக. பிளஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ரெண்டு பேருக்குமே சேர்த்து தீபாவளி போனஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு 40,000 ரூபாய் போனஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஏன்னா அவங்க வந்து பல வருடங்களா வேலை பார்த்துட்டு இருக்கிறதால அவங்க ரெண்டு பேரோட வருமானம் சேர்த்து அதிகமான தொகை கிடைக்குமா. பட் அதிகமான தொகைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி அவங்களுக்கு தேவை இருக்கிற ஒரு சில ஐட்டம்ஸ்க்கு அந்த தொகை எடுத்துட்டு பேலன்ஸ் 40,000 ரூபாய் மட்டும் தான் இந்த எக்ஸ்ட்ரா தீபாவளி போனஸ்க்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ரெண்டு பேருக்கும் வர்றது வந்து கடனுக்காக யூஸ் பண்ணாங்களாம். மிச்சம் இருக்கிற அமௌண்ட் வந்து அவங்க தேவை இருக்கிற செலவுக்கு எடுத்துக்கிட்டாங்களாம். ட்ரெஸ்ஸுக்கு, வெளியே போறதுக்கு, இதுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு 40,000 மட்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தீபாவளி போனஸ்ல இருந்து எடுத்து தனியா வச்சிருவாங்க அப்படின்னாங்க. இவங்க வருமானத்துல இருந்து சேமிச்ச அமௌண்ட் பாத்தீங்கன்னா 20,000 ரூபாய். இதை 12 மாசம் வந்து பேங்க்ல எடுத்துட்டு போயிட்டு மாசம் மாசம் வந்து அவங்க அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் பண்ற மாதிரி பாத்திருக்காங்க. 2,40,000 ரூபாய் வந்து ஒரு வருஷத்துல அவங்க கட்டியிருக்காங்க. பிளஸ் அப்படின்றது 1 இயர்ல அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் அவங்களுக்கு கிட்டத்தட்ட 70,000 ரூபாய் நின்று இருக்கு. எக்ஸ்ட்ராவா அவங்களுக்கு ஆனது எல்லாமே அவங்க வந்து சேமிச்ச அமௌண்ட்ல இருந்து இந்த வட்டி கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் அந்த 70,000 ரூபாய் இருக்குல்ல, 70,000, இதை எப்படி கட்டினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் சேலரி இருக்கு இல்லையா 17,000 ரூபாய், அதுல இருந்து 4 மாசத்துக்கு கட்டி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. 4 மந்த்ஸா வந்து இந்த 70,000 அப்படியே பே பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறது இல்லையா குழந்தை, இப்போ அவளுக்காக இந்த வருஷம் பாத்தீங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டா இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3,000 ரூபாய் அப்படின்றது மாதம் கட்டிட்டு இருக்காங்க. 15 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கிடைக்க போற தொகை, அவங்க கட்டின தொகை பாத்தீங்கன்னா 5,40,000 ரூபாய் தான் கட்டுவாங்க அவங்க. ஆனா அவங்களுக்கு வட்டி இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா 11,23,837 ரூபாய், 11,23,837 rupees அவங்களுக்கு வட்டி கிடைக்கும். மொத்தமா அவங்களுக்கு கிடைக்க போறது பாத்தீங்கன்னா அவங்க பொண்ணு இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு 21 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கிடைக்கும் தொகை பாத்தீங்கன்னா, ஏன்னா கட்டுறது 15 வருஷம், ஆனா கிடைக்கிற தொகை பாத்தீங்கன்னா 21 வருஷம் கழிச்சு. இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா அவளுக்கு 21 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு மொத்தமா கிடைக்கும் தொகை பாத்தீங்கன்னா 16,63,837 ரூபாய், 16,63,837 rupees அவங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட 17 லட்ச ரூபாய் அவங்க அம்மா அப்பா அவளுக்காக பிளான் பண்ணிருக்காங்க. மந்த்லி பாத்தீங்கன்னா அவங்க போடுற தொகை 3000 ரூபாய் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல. அவங்களோட பெண் குழந்தைக்காக அவங்க இப்பவே பிளாட் வாங்கிட்டாங்க. பிளஸ் யோசிச்சு gold சிட்டும் போட்டுட்டு இருக்காங்க 5000 ரூபாய்க்கு ஜிஆர்டில. பிளஸ் அவங்க செஞ்சிருக்கிறது பெண் குழந்தைக்காக செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல 3000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவங்களோட பெண் குழந்தைக்காக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அதுக்காக இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க யாராச்சும் பெண் குழந்தை வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது இவங்கள மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் கிடைச்சிருக்கும், எப்படியெல்லாம் நம்ம நகை கடன் அடைக்கிறது, நம்மளோட பெண் குழந்தைக்கு நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்ற ஐடியாவும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் கடன் இருந்தா கண்டிப்பா ஃபீல் பண்ணாதீங்க. சீக்கிரமாவே உங்க கடன் எல்லாமே தீர்ந்துரும். நீங்களும் ஒரு சில ஐடியாஸ் ஃபாலோ பண்ணி பட்ஜெட் பிளான் போட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்க குடும்பத்தை பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால உங்க கடனையும் அடைக்க முடியும். நம்ம அதிகமான மணி சேவிங் சேலஞ்சஸையும் ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நம்மளும் சேவ் பண்ணி உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கா, நாளைக்கு வந்து இவ்வளோ போடணும் அவ்வளோ போடணும்னு யோசிக்கும் போது அவளுக்கு பிற்காலத்துல ஒரு நல்ல எஜுகேஷனும் கொடுங்க. பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிளாட்டு, லேண்டு ஏதாச்சும் வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரி நகை சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நகையா வந்து நகைச்சீட்டு போட்டுக்கலாம். ப்ளஸ் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல ஒரு 3000 ரூபாய் கட்டிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளாலையும் சீக்கிரமாவே ஒரு நகை கடனை அடைக்க முடியும். பிளஸ் நகையும் சேமிக்க முடியும். பிளஸ் நம்மளோட சேவிங்ஸையும் பண்ண முடியும். மற்ற பணப்ப சேமிப்பா இருக்கலாம், தங்க சேமிப்பா இருக்கலாம், ஒரு லேண்டா இருக்கலாம், பிளாட்டா இருக்கலாம், வீடா இருக்கலாம், எல்லா சேமிப்பும் நம்மளால பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ஒரு சில ஐடியாஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.